தோழர் ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நூற்றுக்கணக்கான மாணவர்களை படிக்க வச்சாப்புல, அவருடைய கட்சியினுடைய நலனை பாதுகாத்தாப்புல, ஊரில் இருக்கிறவங்களுக்கு நல்லது கெட்டது செஞ்சு கொடுத்தாரு. இது மாதிரியான பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் அவர் எப்படி உருவாக்கிக்கிட்டார்னா, இவங்க எல்லாம் சொல்லக்கூடிய இந்த மாதிரி பஞ்சாயத்துகள் மூலமாக தான் நடைமுறைப்படுத்திக்கிட்டாப்புல. இந்த நடைமுறை என்பது உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருந்திருக்குது, இந்தியாவிலையும் இருந்திருக்கு, தமிழ்நாட்டில் இதுக்கு ஒரு அரசியல் தொடர்ச்சியே இருக்குது. அதாவது ஆம்ஸ்ட்ராங் பின்பற்றிய நடைமுறை என்பது அது ஒரு அரசியல் நடைமுறை. இந்த அரசியல் நடைமுறை ஆம்ஸ்ட்ராங் முன்னாடி பூவையாற்று இருந்திருக்கு, அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு விடுதலை படையிலிருந்து பிரிஞ்ச அமைப்புகள் இருந்திருக்கு, அது இன்னும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த போக்கை நம்ம எப்படி எதிர்கொள்றதுங்கிறது தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால். வகையில் கம்யூனிஸ்டுகள் வந்து மக்கள்கிட்ட நிதி கேட்க போனா உண்டியல் குலுக்கிகள் என்கிற வகையில் இழிவுபடுத்துகிற போக்கு இருக்குது. இந்த இழிவுபடுத்துகிற போக்கு கம்யூனிஸ்டுகளை இழிவுபடுத்துறது இல்லை, மக்களுக்கான போராட்ட பாதையை இழிவுபடுத்துறது. மக்களுக்கான போராட்ட பாதையை இழிவுபடுத்தினா இது மாதிரியான போக்குகள் தான் வளரும். இவங்க கம்யூனிஸ்டுகள்லாம் தலித்துகளை கொத்து கொத்தாக அணிதிரட்டிட்டு கொண்டு போய் படுகொலை ஆக்கிடுவாங்க, அதுதான் வெண்மணியில நடந்துச்சு அப்படிங்கிற அவதூறு. வெண்மணி நிகழ்வு என்பது தனிப்பட்ட நிகழ்வல்ல, அது தமிழ்நாடு முழுக்க தோழர் சீனிவாசராவால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தினுடைய தொடர்ச்சி. வாட்டாக்குடி இரணியன்ல இருந்து திருப்பூர்ல ரத்னசாமி வரைக்கும் நூற்றுக்கணக்கான பேர் தியாகம் செஞ்சுக்கிறாங்க. தோழர் அப்புல இருந்து, பாலன்ல இருந்து, தமிழரசன்ல இருந்து இன்னும் பல நூறு தோழர்கள் வந்து தியாகம் செஞ்ச வரலாறு தான் தமிழக சாதி ஒழிப்பு போராட்டத்தின், வர்க்க போராட்டத்தின் முன்னோக்கிய வரலாறு. வணக்கம் தோழர்களே. பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழ் மாநில தலைவராக இருந்த தோழர் ஆம்ஸ்ட்ராங் கொடூரமான வகையில் கொல்லப்பட்டிருக்கிறாரு. முதல்ல அவருடைய குடும்பத்தாருக்கும் அவர் சார்ந்த தோழர்களுக்கும் நாம் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். தோழர் கொல்லப்பட்டதை விட கொடுமையானது என்னவென்னு சொன்னால், அவருடைய இறப்புக்கு காரணமாக சொல்லக்கூடிய அவதூறுகள் தான். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் அரசியல் நடவடிக்கையால் கொல்லப்படலை, அவருடைய தனிப்பட்ட நடவடிக்கையால் கொல்லப்பட்டதாக சொல்கிறாப்புல. தனிப்பட்ட நடவடிக்கையாக இவங்க எதை சொல்கிறாங்க, அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணார், பேரம் பேசினாப்புல, இப்போ நடந்த ஆருத்ரா கொள்ளையில் கூட அவருக்கு பங்கு இருக்குது, அல்லது ஆருத்ரா கொள்ளையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணம் மீட்டு கொடுப்பதில் ஈடுபட்ட நடவடிக்கைகள் மாதிரியான அவருடைய தனிப்பட்ட நடைமுறை தான் இந்த சாவுக்கெல்லாம் காரணம். இது வந்து அரசியல் மோதல் அல்ல, ரவுடிகளுக்கு இடையிலான மோதல் என்கிற வகையில் இது கொச்சைப்படுத்தப்படுது. தோழர்களே, தோழர் ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நூற்றுக்கணக்கான மாணவர்களை படிக்க வச்சாப்புல, அவருடைய கட்சியினுடைய நலனை பாதுகாத்தாப்புல, ஊரில் இருக்கிறவங்களுக்கு நல்லது கெட்டது செஞ்சு கொடுத்தாரு. இது மாதிரியான பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் அவர் எப்படி உருவாக்கிக்கிட்டார்னா, இவங்க எல்லாம் சொல்லக்கூடிய இந்த மாதிரி பஞ்சாயத்துகள் மூலமாக தான் நடைமுறைப்படுத்திக்கிட்டாப்புல. இந்த நடைமுறை என்பது உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருந்திருக்குது, இந்தியாவிலையும் இருந்திருக்கு, தமிழ்நாட்டில் இதுக்கு ஒரு அரசியல் தொடர்ச்சியே இருக்குது. அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியில் இருந்தாப்புல, பகுஜன் சமாஜ் கட்சியோட நடைமுறை என்னன்னு சொன்னால், அது தலித் மக்களுடைய நலனுக்காக தொடங்கப்பட்ட கட்சியாக சொல்லப்பட்டது. பின்னாடி அதிகாரத்தை முதன்மையான நோக்கமாக கொண்டு மாறின பிறகு அது உயர் சாதி, உயர் சாதியிலையும் அதிகார வர்க்கத்தோட வந்து சமரசம் பண்ணிக்கிட்டு தான் 2007 உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சியை பிடிச்சது. இந்த 2007 ஆட்சி அதிகாரத்தை பிடிச்ச காலகட்டத்தில் தான் ஆம்ஸ்ட்ராங் BSP கட்சிக்குள்ளார போறாரு. ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கோட நடைமுறை ஒருபோதும் பிஎஸ்பியோட நடைமுறையான உயர் சாதியோட சமரசம் பண்ணிக்கிறது, உயர் சாதி அதிகார வர்க்கத்தோட சமரசம் பண்ணிக்கிறது அப்படிங்கிற வகையில் இருக்கலை. அப்படி இருந்துச்சுன்னா அது வேற. இன்னைக்கு வந்து எல்லா ஆளுங்கட்சிகளும் அந்த நடைமுறை தான் வச்சுக்குது. அது மூலமாக பேரம் பேசுது, கொள்ளையடிக்குது, லாபம் சம்பாதிக்குது, எல்லாத்தையுமே சொந்த நலனுக்காக பயன்படுத்திக்குது. கொள்ளை இவர்கள் வேற ஒரு வகையில் நடத்துறாங்க. ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாப்ல, உயர் சாதி உயர் அதிகார வர்க்கத்தோட அந்த நடைமுறையை அவர் வச்சுக்கல. அப்ப என்ன வச்சிருந்தாரு, அவர் ஏற்கனவே பூவையாரோட புரட்சி பாரதம் என்கிற கட்சியில இருந்தவர். புரட்சி பாரதத்தினுடைய தலைவராக இருந்த பூவையார் மூர்த்தியோட நடைமுறை இதே மாதிரியான நடைமுறை தான். அவர் வந்து பஞ்சமி நிலங்களை எல்லாம் தலித் மக்களுக்கு மீட்டு கொடுக்கறதுல முன்னணியில் இருந்தாருங்கிறதெல்லாம் மிக முக்கியமான உண்மை தான். அதே சமயத்தில் அவர் பல பேரங்களில் ஈடுபட்டார், பஞ்சாயத்துகளில் ஈடுபட்டார். அதன் மூலமாக வருமானத்தில் தான் என்ன பண்ணாப்லன்னா கட்சியினுடைய நலனை பாதுகாத்தாப்புல, மக்களுக்கு சில விஷயங்களை செஞ்சு கொடுத்தாரு. இதெல்லாம் அவருடைய நடைமுறை. அந்த நடைமுறையை தான் ஆம்ஸ்ட்ராங்கும் பின்பற்றினாப்ல. இது ஆம்ஸ்ட்ராங்கு பூவை மூர்த்தியில் தொடங்கினதா அப்படின்னு சொன்னா, அரசியல் ரீதியாக சொன்னா இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு விடுதலை படை அப்படிங்கிற ஒரு கட்சி எல்லாருக்கும் தெரியும். அது தோழர் தமிழரசனால தமிழ்நாடு விடுதலையை உயர்ந்த நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்ட கட்சி. அவருடைய படுகொலைக்கு பின்னால் அந்த கட்சி பல குழுக்களாக உடைஞ்ச பிறகு அதுல சில குழுக்கள் கூட இது மாதிரியான பண மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுச்சு. அந்த பண மீட்பு நடவடிக்கைகளால் வந்த தொகையில மக்களுக்கு சில உதவிகளை செஞ்சாங்க. ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய பேர் சொல்லக்கூடிய ஒரு பெரிய தலித் இயக்கத்துக்கு கூட அவங்க நிதி பின்புலமாக இருந்தாங்க என்கிற உண்மையெல்லாம் இருக்குது. ஆக ஆம்ஸ்ட்ராங் பின்பற்றிய நடைமுறை என்பது அது ஒரு அரசியல் நடைமுறை. இந்த அரசியல் நடைமுறை ஆம்ஸ்ட்ராங் முன்னாடி பூவையாற்று இருந்திருக்கு, அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு விடுதலை படையிலிருந்து பிரிஞ்ச அமைப்புகள் இருந்திருக்கு. அது இன்னும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த போக்கை நம்ம எப்படி எதிர்கொள்றதுங்கிறது தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால். இந்த போக்கு சரியா? இது ஏதாவது வந்து மக்களுக்கு கற்றுக் கொடுக்குதா? இதன் மூலமாக வந்து அடுத்த கட்ட தலைமுறைகள் உருவாகுமா? இந்த வழிமுறையில் முன்னேறிட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த முறைகள் வந்து முன்னேறிட்டு போகக்கூடிய வழிமுறை அல்ல. யாருக்காக தியாகம் செய்கிறோம், என்ன செய்கிறோங்கிறத பற்றியான மக்கள் எந்த படிப்பினையும் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பில்லாத ஒரு அணுகுமுறை இது. இது மற்றும் சீரழிவுகளை உருவாக்கக்கூடிய வழிமுறை. இது அரசுக்கு ஆதரவாக மக்களுக்காக போராட வரக்கூடியவங்களை அழிச்சு ஒழிக்கிறதுக்கு துணை செய்யக்கூடிய வழிமுறையாக இருக்குது. அதான் இன்னைக்கு நடந்திருக்குது. அதை தான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஆம்ஸ்ட்ராங் வந்து அரசியலுக்காக சாகலை, அவருடைய சொந்த நலனுக்காக செத்து போயிட்டாரு, அவர் ஏதோ சுகபோகமாக இருக்கிறதுக்கு செத்து போயிட்டாருங்கிற அளவுக்கு அதை வந்து சீரழிவாக கொண்டு போகுது. அப்ப நமக்கு முன்னாடி மாற்று வழிமுறை என்ன இருக்குது? அது கம்யூனிஸ்டுகள் முன்னாடி இருக்கக்கூடிய வழிமுறை, அவர்கள் வச்சிருக்கக்கூடிய வழிமுறை. தலித்துகளுடைய விடுதலை என்பது மற்ற உழைக்கும் மக்களையும் ஒருங்கிணைந்த வகையில் அணிதிரட்டுகிறது தான் ஒரே பாதை. அந்த பாதையில போராட்டம் தான் வழிமுறை. அந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு கட்சி இருக்கணும், அமைப்பு இருக்கணும், எல்லாத்துக்கும் செலவு இருக்குது, எல்லா தேவையும் இருக்குது. அந்த தேவைகளை மக்களிடமிருந்து பெற்று மக்களுக்கு செய்வது என்கிற அணுகுமுறை. அந்த அரசியல் நடைமுறையை நாம் உயர்த்தி பிடிக்கணும். மாறா இங்க என்ன நடக்குது? மக்களிடமிருந்து பெறுவது என்கிற வகையில் கம்யூனிஸ்டுகள் வந்து மக்கள்கிட்ட நிதி கேட்க போனா உண்டியல் குலுக்கிகள் என்கிற வகையில இழிவுபடுத்துற போக்கு இருக்குது. இந்த இழிவுபடுத்துற போக்கு கம்யூனிஸ்டுகளை இழிவுபடுத்துறது இல்ல, மக்களுக்கான போராட்ட பாதையை இழிவுபடுத்துறது. மக்களுக்கான போராட்ட பாதையை இழிவுபடுத்தினா இது மாதிரியான போக்குகள் தான் வளரும். இன்னைக்கும் ஆம்ஸ்ட்ராங் இல்லாம பல்வேறு தலித் அமைப்புகள் இயங்கிட்டு தான் இருக்குது. அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க? தங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்ற தான் செய்யறாங்க. நல்ல முறையில் வாழ்க்கையை வச்சுக்க தான் செய்யறாங்க. உயர் அதிகார வர்க்கத்தோட இணைஞ்ச வகையில தான் இருக்கிறாங்க. அதுக்காக அவங்க மேல்மட்டத்தில் பஞ்சாயத்துலாம் பண்ண தான் செய்யறாங்க. சினிமா விவகாரங்கள்ல கட்ட பஞ்சாயத்து பண்றது வரைக்கும் பெரிய பெரிய தலித் அமைப்புகள்லாம் ஈடுபட தான் செய்யுது. இன்னைக்கு அரசு நிறைவேற்றக்கூடிய கொள்ளை திட்டங்கள் எல்லாம் பங்கு பெறுகிறவர்களாக இருக்கிறாங்க. தேர்தல் காலத்தில் கொள்ளையடிக்கிறாங்க. எல்லா நடைமுறையும் இருக்குது. இது எல்லாமே சீரழிவான பாதை. கம்யூனிஸ்டுகள் வச்சிருக்கிறது தான் சரியான பாதை என்பதை நாம உணரணும். கம்யூனிஸ்ட பாதையை தான் தலித் அடையாள அரசியல் பேசுறவங்க, அறிவுஜீவிங்க, இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இன்னொரு வகையில கொச்சைப்படுத்துறாங்க. என்ன பண்ணாங்க? இவங்க கம்யூனிஸ்டுகள்லாம் தலித்துகளை கொத்து கொத்தாக அணி திரட்டிட்டு கொண்டு போய் படுகொலை ஆக்கிடுவாங்க, அதுதான் வெண்மணியில நடந்துச்சு அப்படிங்கிற அவதூறு. வெண்மணி நிகழ்வு என்பது தனிப்பட்ட நிகழ்வல்ல, அது தமிழ்நாடு முழுக்க தோழர் சீனிவாசராவால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தினுடைய தொடர்ச்சி. தோழர் சீனிவாசராவால் தமிழ்நாட்டில் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்ச்சி என்பது அதுவும் தமிழ்நாட்டினுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி அல்ல, அது வீர தெலுங்கானா போராட்டத்தினுடைய வரலாற்று அனுபவம் மிக்க தொடர்ச்சி. வீர தெலுங்கானா போராட்டம் என்பதே அங்கே இருக்கக்கூடிய தலித் மக்கள் வெட்டி வேலை என்கிற முறையில் ஒருவேளை உணவுக்கு கூட உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை முறையிலையும் கொடும் துன்பங்களுக்குள்ளாரையும் பண்ணையார்கள் சாதி ஆதிக்கவாதிகள்லாம் வன்முறையை நிகழ்த்தி இருந்த காலத்தில் வெட்டி வேலை முறைக்கு எதிரான போராட்டத்தில் உருவான சங்கம் தான் கம்யூனிஸ்டுகள் வளர்த்தெடுத்து அது மற்ற உழைக்கும் மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி பல்லாயிரம் பேர் தியாகம் செஞ்சு ஒரு அரசியல் ரீதியாக வளர்ச்சி அடைஞ்சு போச்சுது. அதே போக்கு தான் தமிழகத்துக்குள்ளார சாணிப்பால் சவுக்கடிக்கெல்லாம் முற்று பெற செஞ்சது. இன்னைக்கு வந்து அவமானங்கள் துடைத்தளிக்கப்பட்டதுக்கான காரணங்கள் முழுக்க கம்யூனிஸ்டுகள் கையில தான் இருக்குது, அவங்களுடைய வரலாற்றில் தான் இருக்குது, அவங்களுடைய தியாகங்கள்ல தான் இருக்குது. அது இன்று வரைக்கும் எவ்வளவு பலவீனமான நிலையிலையும் கூட கம்யூனிஸ்டுகள் அதை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க, தியாகங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. வெறும் தலித் மக்கள் மட்டுமே தியாகம் செய்யல, கம்யூனிஸ்டுகளாக வந்த பிறகு தலித்துகள் கூட உழைக்கும் மக்களாக தியாகம் பண்ணாங்க. உழைக்கும் மக்கள் என்கிற வகையிலையும் அவர்களுக்காக தியாகம் செஞ்சவங்க வாட்டாக்குடி இரணியன்ல இருந்து திருப்பூர்ல ரத்னசாமி வரைக்கும் நூற்றுக்கணக்கான பேர் தியாகம் செஞ்சுக்கிறாங்க. தோழர் அப்புல இருந்து, பாலன்ல இருந்து, தமிழரசன்ல இருந்து இன்னும் பல நூறு தோழர்கள் வந்து தியாகம் செஞ்ச வரலாறு தான் தமிழக சாதி ஒழிப்பு போராட்டத்தின், வர்க்க போராட்டத்தின் முன்னோக்கிய வரலாறு. அதுதான் மதிப்பு வாய்ந்த வரலாறு. அந்த பாதை என்பது எத்தனை தியாகங்கள் செஞ்சாலும் மக்கள் பற்றி கொள்வதாகவும் முன்னெடுத்து கொண்டு செல்வதாகவும் இருக்கும். அந்த போராட்ட பாதையை உயர்த்தி பிடிப்பதற்கு நாம தோழர் ஆம்ஸ்ட்ராங்கோட அரசியல் நடைமுறையையும் அதனால் ஏற்பட்ட அவருடைய உயிரிழப்பையும் பாடமாக எடுத்துக்கணுங்கிறத கேட்டுக்கிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.